Welcome P T N cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படத்தோட பாடல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை வெளிவரும்னு சொல்லி நமது இன்ஸ்டா ட்விட்டர் பக்கத்துலையும் போட்டிருக்காரு. உன்முகத்தை பார்க்கையிலே என்ற ஒரு பாடல் இளையராஜா இசையில் நாளை இந்த திரைப்படத்தோட பாடல்லாம் வெளிவர இருக்கிறது. இந்த திரைப்படம் திரைக்கு எப்போ வரும் என்று ரசிகர்கள் காத்திருக்கின்ற யு அன்பு இயக்கத்தில் சண்முக பாண்டியன், யாமினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்துல கஸ்தூரி ராஜா நடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். டிசம்பர் என்பது ஒரு கரெக்டான நாள், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நாள் ஒன்று. இருந்தாலும் நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு வேணுமில்ல. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல நாளை சூஸ் பண்ணி தான் டிசம்பர்ல இந்த திரைப்படம் வெளிவருகிறது. யு அன்பு இயக்கத்துல நமது சண்முக பாண்டியன் இந்த திரைப்படத்துல பட்டையை கிளப்பியிருக்கிறாரு. இளையராஜா இசையில இந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் நாளை கிராமப்புறங்களில் ஒலித்து கொண்டிருக்கும். நாளை ரசிக பெருமக்களும் தொண்டர்களும் மிக உற்சாகமாக கொண்டாடுவார்கள். படைத்தலைவன் திரைப்படத்தோட பாடல் எப்போ வரும், டீசர் எப்போ வரும், ட்ரெய்லர் எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள் எல்லோருமே. நாளைய தினத்தில் பாடல் வெளியாகிறது. அந்த பாடல் மிக அற்புதமாக அமைந்துள்ளது. மிக சிறப்பாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த புகைப்படத்தை வெளியில பதிவிட்டிருக்கிறாரு. நாளைக்கு பாடல் எல்லாம் வெளிவரும். மிக சிறப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். படைத்தலைவனின் பாடல் நாளை இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் ஊரெங்கும் உலகமெங்கும் கேப்டன் பாடல் ஒலிக்கும் போல நமது சண்முக பாண்டியனும் பாடல் நாளை ஒலித்துக் கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.